இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சாம்பார் தான் வைக்க போகிறோம். அது என்ன சாம்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோஸ் வச்சுட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். இந்த கோஸ் வச்சுட்டு வைக்கிற சாம்பார் வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க, இதை எப்படி ஈஸியாக இந்த கோஸோட ஸ்மெல் தெரியாமல் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இன்றைக்கி வந்து இந்த கோஸ் சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இந்த மேலே இருக்க ஓடெல்லாம் எடுத்துட்டேன். இப்போது இதை போட்டுட்டு இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது இப்படி எடுத்துக்கோங்க, 2-3 விரலை வச்சுக்கோங்க. அதுலேயே ஜீரகமும் எடுங்க, மிளகும் எடுங்க. நான் வந்து சோம்புத்தூள் இருக்கிறதுனால சோம்புத்தூள் சேர்க்குறேன். அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி 3 விரலில் எடுங்க, எடுத்து சோம்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, ஒரு 5 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 5 சின்ன வெங்காயமும் அதில் போட்டு இதை வந்து நல்லா பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இந்த மாதிரி 2 விரலை பிடிச்சி ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, 3 விரல் அப்படி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இதெல்லாமே பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு முழுசாவே போட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு 4 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 பல்லு பூண்டையும் போட்டுக்கோங்க. எதுக்காகனா கோஸ் வந்து ஒரு சிலர் சாப்பிட்டாங்கன்னா வாய்வு தன்மை இருக்குது அப்படின்வாங்க. அந்த வாய்வு தன்மையை எடுக்கிறதுக்காக நம்ம பெருங்காயம், பூண்டு எல்லாமே இதில் சேர்த்துக்குவோம். இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இது வந்து 1/4 ஸ்பூனோட கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் சின்ன தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த 3 தக்காளியும் இதில் போட்டுடலாம். பாருங்க, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொத்தமல்லி இலையில இந்த தண்டு பகுதி இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்போ பிச்சு போட்டுக்கலாம். எதுக்காக இப்போ நான் போட சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நல்லா சாம்பாரில் பருப்போடு வேகும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக இலையெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பெரிய கோஸ் வாங்கிட்டு வந்தேன். அதில் கால் பகுதி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். கழுவிட்டு கட் பண்ணேன். அப்படி கட் பண்ணோம்னா இந்த மாதிரி பொடியாக நல்லா உங்களுக்கு இப்படி தூளாக விழுவோம். பாருங்க, காய் தக்காளி எல்லாமே நல்லா வதக்கிட்டோம். தக்காளி எல்லாமே நல்லா குழைவாக நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், சாம்பார் பொடி எந்த பொடியாக இருந்தாலும் சரி சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க, ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. இதில் நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. பாருங்க, இப்போ பருப்பு வந்து நான் 100 கிராம் அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி தாராளமாக வச்சுட்டு 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை இதில் ஊற்றிடலாம். அந்த பருப்பு வெந்ததும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலர்ந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். அப்படி எடுக்கும் போது தான் என்னாகும், இப்போ நம்ம குக்கரில் விசில் வைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முன்னாடியே நீங்கள் வந்து ரொம்ப நைஸாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அது என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு மாதிரி விழுவிழுன்னு இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். 3 விசில் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு தான் வரும். பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, இது வந்து ரொம்ப வந்து நைஸாகலாம் இருக்கக்கூடாது. இது வந்து கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் தர தரன்னு இருக்கணும். போட்டுக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த வெங்காயம் ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சோம்லே வாசனையாக இருக்கும் ரொம்ப. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் கூட்டு மாதிரி போயிடும். இந்த மாதிரி இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் இதில் புளி ஊற்ற போகிறது கிடையாது, ஏன்னா தக்காளி வந்து 3 தக்காளி நான் சேர்த்துருக்கேன், அதனால கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது வந்து ஒரு 3 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சான்ட்டு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சாம்பார். கொத்தமல்லி இலையும் பிச்சுட்டு போட்டுக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இதை போடணும்னு இல்லை, போட்டால் நல்லாயிருக்கும்னு நான் போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த சாம்பார் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அருமையான கோஸ் சாம்பார் நல்லா அரைச்சி விட்டு வச்சுருக்கோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது இந்த சாம்பார். ஏன்னா இதுக்கு வந்து நல்லா சோம்பு தூள்லாம் போட்டு செஞ்சுருக்கோன்றதுனால வேறு லெவலில் இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சாம்பாரை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.